வணக்கங்க. நம்ம ஆதிரன் மார்க்கெட் பிளேஸில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க தோட்டத்தோட பரப்பளவு கரெக்டாக 3 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம் வந்து திருப்பூர் மாவட்டம். ஆனால் இப்படி Muthurலேருந்து வந்தோம்னா அதிகபட்சம் வெள்ளக்கோயில் போகிற ரோட்டில் ஒரு 4லேருந்து 6 கிலோமீட்டரில் நல்லா பர்ஃபெக்டான தோட்டங்க. இதுக்கு வரக்கூடிய வழித்தடம் பார்த்தீங்கன்னா நல்லா LBP வாய்க்கால ஒட்டின தடம். அது போகவே இந்த காட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 அடிக்கு மேலேயே தடம் இருக்குங்க. ஸோ 2 பேர் சேர்ந்து வாங்குறனால நீங்கள் அட் டைமில் வாங்கி பிரித்து வச்சுக்கலாம். மண் நல்லா அருமையான செம்மண்ணுங்க. காடுமே ஒரே சதுரமாக இருக்கிற மாதிரி தான் வரும். பக்கத்தில் வீடுகள் எல்லாமே வந்துடுதுங்க. இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாசனத்துக்கு LBP பாசனம் இருக்குது. அது போகவே 2 கிணறு இருக்குங்க. ஆனால் தண்ணி பெருசாக இல்லை. வாய்க்காலின்னு தண்ணி வரும்போது அதில் தண்ணி வருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே பண்ணிக்கிறாங்க. தோட்டம் பார்த்திங்கன்னா அருமையான அமைப்பில் தான் அமைஞ்சிருக்கு. இதனுடைய விலை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா பர் ஏக்கர் 35 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சிடறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.